ஹலோ my செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான கதை கேட்கலாமா? ஒரு ஊர்ல நிறைய எலிகள் இருந்தாங்க. அங்க ஒரு பெரிய தங்க சீஸ் காணாம போச்சு. அத கண்டுபிடிக்க ஒரு டிடெக்டிவ் பூனையும் நாயும் வந்தாங்க. அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மவுஸ்வில்ல ரொம்ப அழகான காலை நேரம். எல்லாரும் சீஸ் விருந்துக்காக ரெடியா இருந்தாங்க. அங்க தங்க சீஸ் சக்கரமா இருந்துச்சு. அது ரொம்ப பெருசு, ரொம்ப டேஸ்டா இருக்கும். மேயர் செட்டர் அதை காட்ட வந்தாரு. ஆனா ஐயோ, சீஸ் காணாம போச்சே, யாரோ திருட்டாங்கன்னு மேயர் கத்துனாரு. எல்லாரும் அதிர்ச்சியா ஆயிட்டாங்க. டிடெக்டிவ் விஸ்கரை கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க. விஸ்கரும் அவரோட நாய் புரூனோவும் வந்தாங்க. விஸ்கர் மோப்பம் பார்த்தாரு. சீஸ் வாசனையும் வருது, மீன் வாசனையும் வருதுன்னு சொன்னாரு. புரூனோ சொன்னா, எனக்கு மீன் பிடிக்கும், சாப்பிடலாமா அப்படின்னு. புரூனோ கவனமா இரு அப்படின்னு விஸ்கர் சொன்னாரு. அவங்க தடயத்தை தேடினாங்க. அங்க இருந்த வேலியில ஒரு ஓட்டை இருந்துச்சு. அப்புறம் ஒரு இறகு கிடைச்சது. இறகான்னு புரூனோ கேட்டான். எனக்கு ஒருத்தர் மேல சந்தேகம் இருக்குன்னு விஸ்கர் சொன்னாரு. அங்க ரிக்கோ காக்கா வீட்டுக்கு போனாங்க. ரிக்கோ தந்திரமான காக்கா. சீச பாத்தியா அப்படின்னு விஸ்கர் கேட்டாரு. நானா, நான் ஏன் எடுப்பேன் அப்படின்னு சொல்லுச்சு. இந்த இறகு இங்க கிடைச்சதுன்னு விஸ்கர் சொன்னாரு. அதுக்கு அந்த காக்கா, அது தங்க புதையல்னு நினைச்சேன், ஆனா அது ரொம்ப கனமா இருந்துச்சு, அதனால நான் அத பழைய வீட்லயே விட்டுட்டேன். விஸ்கரும் புரூனோவும் அந்த வீட்டுக்கு போனாங்க. அங்க சீஸ் இருந்துச்சு. அவங்க சீஸ திரும்பவும் மவுஸ்வெலுக்கு எடுத்துட்டு வந்தாங்க. மேயர் சொன்னாரு, நீங்க விழாவை காப்பாத்திட்டீங்கன்னு. அப்பனா எங்களுக்கு பரிசு கிடைக்குமா அப்படின்னு புரூனோ கேட்டான். ஆமா, பெரிய சீஸ் துண்டு கிடைக்கும்னு சொன்னாரு. இதுதான் சூப்பர் கேஸ்ன்னு புரூனோ சொன்னான். அதோட மவுஸ்வெல்ல இருக்கிறவங்க விருந்த சந்தோஷமா சாப்பிட்டாங்க. ஊர்லயே சிறந்த துப்பறியும் டீம்னு அவங்களோட வெற்றியை கொண்டாடினாங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். பை குட்டீஸ்.